ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. சில பெரிய பொருட்கள்லாம் இருக்கு, அதை நாளைக்கு பேக் பண்ணிக்கிறோம். நாளைக்கு நாங்க உங்க வீட்டை ஏழை விட வரும்போது. சரி, நாங்க கிளம்புறோம்.
என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இன்னைக்கு என்னாலதான் இதெல்லாம் இந்த நாளை நம்ம பார்க்க வேண்டியதாயிடுச்சு. வீட்டோட ஒரு ஆம்பளையா இருந்து என்னால என்னால இந்த வீட்டை காப்பாத்த முடியல. நானும் தோத்து போயிட்டேன், கூடவே அப்பாவும். கூடவே உங்களையும் அப்புறம் பாட்டியும். எனக்கு தெரியுமா, நான் மன்னிப்பு கேட்கறதுனால உங்களுக்கு எந்த புண்ணியம்.
Ranveer, நீ ஒன்னும் தோத்து போலப்பா. உன் தங்கச்சியை நினைச்சு நீ ஒரு கனவு கண்ட, அததான் நீ நிறைவேத்திட்டு இருக்க. கனவு நிறைவேற தியாகம் முக்கியம் கண்ணா. வா, அங்க நம்மளுடைய கொஞ்சம் பொருட்கள் இருக்குல்ல, அதை கொண்டு போய் புது வீட்டுல வைக்கலாம். வாப்பா.
சர்ப்ரைஸ்!
meera, நீங்க என்ன பண்ற? நீ லண்டனுக்கு என்ன என்ன ஆச்சு? உன்னோட ஃபிளைட் மிஸ் ஆயிடுச்சா? ஆனா நம்ம நேரத்துக்கு தானே போனோம், அப்புறம் எப்படி
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டீங்கல்ல? நான் எங்கேயும் போக போறதில்ல, இங்கதான் இருக்க போறேன் உங்க ரெண்டு பேர் கூட. ஆக்சுவலி அண்ணா, நான் ஃப்ளைட் ஏறலான்னு கிளம்பிட்டேன். அப்புறம் யூனிவர்சிட்டில இருந்து ஒரு மெயில் வந்தது, அவங்க என் அட்மிஷனையே ரத்து பண்ணிட்டாங்களாம்.
ரத்து பண்ணிட்டாங்களா? அது எப்படி ரத்து பண்ண முடியும்? என்னாச்சு? பணம் ஏதாவது கம்மியாயிருச்சா? என்கிட்ட சொல்லு, நான் உடனே ரெடி பண்ணி தரேன்.
அட இல்லண்ணா, பணத்தை பத்தின விஷயம் எதுவும் இல்ல. அது அது என்னன்னா, ஆக்சுவலி நான் படிக்க வேண்டிய கோர்ஸையே யூனிவர்சிட்டியில ரத்து பண்ணிட்டாங்களாம். அவ்வளவுதான், வேற ஒன்னும் இல்ல.
என்னது அது எப்படி? விதிமுறைங்க, சட்டம் அந்த மாதிரி
அண்ணா, அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்கு, அவங்களால அப்படி பண்ண முடியும்.
அப்படின்னா meera, நீ வேற ஏதாவது காலேஜ்ல அட்மிஷன் வாங்கிக்க.
அண்ணா, இப்ப அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. அது இப்போ எல்லா இடத்துலயும் அட்மிஷன்ஸ் முடிஞ்சு போயிருக்கும். எனக்கு எங்க இருந்து கிடைக்க போகுது? விடுண்ணா, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆனா meera, அது எப்படி?
அண்ணா பரவாயில்ல விடுண்ணா. என்னண்ணா இது? உன் meera குட்டி உன் கூட இருந்தா நீ சந்தோஷம் இல்ல படணும். ஆனா நீ கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. விடுண்ணா, எனக்கு எந்த அட்மிஷனும் வேணாம்.